ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்வில் ஒளியேற்ற திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் குழந்தையே. வெகு நாட்களாக நீ என்னை பார்க்க வரவே இல்லை. என்னை காண எனது சன்னிதானத்திற்கு வா தங்கமே. நீ திருப்பதி படியேறி என்னை நெருங்கி வரும்பொழுதே உனக்கு ஏற்பட்ட துயரங்கள், கஷ்டங்கள், காரிய தடைகள், நோய்கள் அனைத்துமே எனது ஒளி உன் மீது பட்ட அக்கணமே உன்னை விட்டு விலகி செல்லும். நீ எங்கு சென்றாலும் என்னை எப்பொழுது அழைத்தாலும் நான் உன்னை தேடி ஓடோடி வருவேன். உண்மையான பக்தி, நம்பிக்கை, விசுவாசத்துடன் என்னை யாசிப்பவர் ஆசையை நான் நிச்சயம் பூர்த்தி செய்வேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் தங்கமே. நான் உன்னோடு நிழலாக எப்பொழுதும் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள். எனது வாக்கு ஒரு நாளும் பொய்யானதே இல்லை. என்னை நீ சரணடைந்தும் உன்னை வெறும் கையோடு திருப்பி நான் அனுப்ப மாட்டேன். எதற்காக வந்திருக்கின்றாய்? எவ்வளவு தூரத்திலிருந்து என்னை காண நீ வந்திருக்கின்றாய்? எத்தனை சிரமங்களை நீ அனுபவித்திருக்கின்றாய்? உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. உன்னை நான் வெறும் கையுடன் அனுப்புவேனா? உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இதற்கு முன் என்னை காண வந்து வெறும் கையுடன் திரும்பி போன யாராவது இருந்தால் எனது முன்பு நிறுத்து பார்க்கலாம். என் தங்கமே, என்னை நீ எப்படி நினைத்து பூஜிக்க நினைக்கின்றாயோ தெரியாது. ஆனால் பக்தி ஒன்று என்னை அடையாளம் காண ஒரே வழி. அந்த அனுபவத்தை நான் நிச்சயம் உனக்கு புரிய வைப்பேன். உனது பாரமெல்லாம் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒருவன் மட்டும் உனது பாரங்களை சுமக்க தயங்கினால் என்றோ உனது சகாப்தம் முடிந்திருக்கும். உனது பாவ மூட்டையை நான் சுமந்து கொண்டு திரிய வேண்டுமா? எதற்காக? சற்று யோசித்துப் பார். என் வாக்கு என்றுமே பொய்யானது இல்லை. உனக்குள் முதலில் கேள்விகளை கேட்டுப்பார். அப்பொழுது நீ என்னை புரிந்து கொள்வாய். நீ விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு வேண்டியதையும் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு முடிவடைய போகின்றது. நாளை நிச்சயம் உனக்கான ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. உண்மையான பக்தியோடு எனது கலைகளை, எனது மொழிகளை, வார்த்தைகளை நீ ஏற்றுக்கொண்டால் நான் உனக்கு கடன் பட்டவனாவேன். என் திருவடிகளை அடைந்த நீ பெரும் பாக்கியசாலியாவாய். நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி என்பது இப்பொழுது உனக்கு புரிகின்றதா? என் தங்கமே, உனக்கு துணையாக இருப்பது உன் அப்பாவான நான். நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் நடக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் நடக்கும். பொறுமையாக இரு தங்கமே. உன் அப்பாவான என்னுடைய ஆசியோடு உன்னுடைய வீட்டில் அனைத்து நன்மைகளும் நடக்கும். பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய தாரக மந்திரம். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து நான் நிச்சயம் அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு தங்கமே. என் செல்ல பிள்ளையே, அடுத்த நிமிடங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்கு தான் ஓடுகின்ற ஓட்டம். அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலர் எதற்காக ஏன் என ஒன்றுமே தெரியாமல் ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும் பொழுது விடிவது, அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலைகளில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகின்றாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு. நீ எதற்கும் பதை பதைக்காதே தங்கமே. என் கை எப்பொழுதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். அதனால் நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணத்தில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் கொண்டு செல்வேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நானே இருப்பேன். நீ மனக்கவலையில் இருக்கின்றாயா? உன் கண்முன் கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே உன்னால் முடிந்த உதவிகளை கரம் நீட்டி செய். பிறகு பார், உன் மனக்கவலை சோர்வு அனைத்தும் பறந்து ஓடி புத்துணர்வு கிடைக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும். உன் அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை? நீ நன்றாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். அதற்கு உதாரணமாக இன்று 3 முக்கிய வரங்களை நான் உனக்கு தர உள்ளேன். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் என் அப்பன் ராமபிரான் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் இருக்கும் உனக்கு இன்று 3 நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வர இருக்கின்றது. நிச்சயம் உன் அப்பாவின் வாக்கு பொய்யாகாது. மெய்யாக நீ என்னை நம்பினால் பொய்யாகாமல் என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். இனிவரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் நான் மாற்றுவேன்.
எண்ணத்தை தெளிவாக வைத்திரு தங்கமே, நிச்சயம் நீ மகிழ்வாக இருப்பாய். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேர காலத்தை உருவாக்கிய பிறகுதான் நடக்கும். அந்த நேரமும் காலமும் இப்பொழுது உன்வசமாக இருக்கின்றது. உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நாளையே உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நான் நிகழ்த்து காட்டுகின்றேன். நீ நிம்மதியாக நித்திரை கொள் தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.